بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த நவீன தௌஹீத்வாதிகளாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது நவீன ஹதீஸ் மறுப்பாளர்கள், இவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தங்களுடைய ஹதீஸ் மறுப்புக்கு சாதகமாக இமாம் பெருமக்கள் சொன்ன விதி வந்து தங்களுடைய ஹதீஸ் மறுப்பை நியாயப்படுத்தக்கூடியதாக என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இமாம்கள் சொன்ன விதியை வந்து கொண்டு வந்து தங்களுக்கு சாதகமாக வந்து வளைத்து சொல்லக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இந்த tntj சார்ந்த மக்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, சுன்னத் ஜமாத் மக்களோட விவாதம் பண்ணுறாங்க. அந்த அதாவது ஆதாரப்பூர்வமான நபிமொழி வந்து அல் குர்ஆனுக்கு முரண்படுமா என்ற தலைப்பில் அவங்க பேசுகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து குர்ஆனுக்கு முரண்பட போய் தான் ஹதீஸை மறுக்கிறோம், இது வேணால் இமாம்களே சொல்லிட்டாங்க. இமாம்களே என்ன சொன்னாங்களாம், இது வந்து சஹின்னு சொல்லிட்டா முழுக்க முழுக்க சஹிலாம் கிடையாது, அதுலேயும் தவறுகள் வரும். அதே போல் வந்து நல்ல அறிவிப்பாளராக இருந்தாலும் கூட அவங்க கூட என்ன செய்வாங்க, சில சமயத்தில் மாற்றி தப்பாக சொல்லுவாங்க, சில நேரங்களில் அறிவிப்பாளரை வந்து கண்டுபிடிக்காம கூட போகும் என்றெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்படியெல்லாம் இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்க. இமாம் சுயூத்தி சொன்னாங்க, இமாம் ராசி சொன்னாங்க, அதே போல் வந்து இமாம் இப்னுல் ஜவுசி சொன்னாங்க என்று சொல்லி இவங்க வாத வைக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அந்த வாதங்களை நீங்கள் பாருங்கள், அதற்கான பதிலாக முறையாக நம்ம பார்ப்போம்.
அடுத்ததாக நம் மீது ஒரு குற்றச்சாட்டு, புது மதம். நம்ம தான் புதுசா இந்த கொள்கையை சொல்லிவிட்டோம். எது குர்ஆனுக்கு முரண்படும் என்று சொன்னால் அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அந்த செய்தியை ஏற்கக்கூடாது என்ற இந்த கருத்து நம்ம தான் புதிதாக இப்பொழுது எடுத்து வைச்சிருக்கிறோம் அப்படின்னு. இந்த கருத்து யூதர்களுடைய கருத்து, யூதர்களுடைய கொள்கை, யூதர்களுடைய கோட்பாடு என்று என்ன செய்கிறார்கள் அவங்க சொல்றாங்க. இப்ப பாருங்க 42 படம். ஃபஹ்ருத்தீன் ராசி இவர் பெரிய அறிஞர் இல்லையா? தஃசீரு ராசி என்ற மிகப்பெரிய தஃசீர் நூலை எழுதியவர் இல்லையா? அவர் என்ன எழுதுகிறான்னு பாருங்க. அன்னஹு கத் ஹஸல ஃபில் அக்பாரி மாலா யஜூசு நிஸ்பத்துஹு இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடன் இணைப்பதற்கு தகுதியில்லாத சில செய்திகளை பெற்றுக்கொள்ளப்படுகிறது. சில செய்திகள் இருக்கிறது, அது அல்லாஹ்வின் தூதர் அவர்களோடு இணைக்கவே முடியாது. அதே வலா யக்புல் தவீல், அதற்கு விளக்கம் கொடுப்பதற்கும் அது முடியாது. அப்படியும் சில செய்திகள் இருக்கிறதா. இவங்க சொல்றாங்க அப்படிலாம் முடியாது, அப்படியெல்லாம் முரணாகலாம் அமையாது, அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துடலாம். இவர் ராஜி சொல்கிறார், விளக்கம் கொடுக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடன் சேர்த்து பார்க்க முடியாத சில செய்திகள் இருக்கிறது. இதா கான கதாலிக், இப்படி ஒரு செய்தியை பெறப்படுமானால், இப்படி ஒரு செய்தி இருக்குமானால் வஜபல் கதஉ பி கௌனிஹி கதிபா, அது முற்றிலும் பொய்யான செய்தி என்பதை உறுதியாக நம்புவது, ஏற்றுக்கொள்வது வாஜிபாகும், கடமையாகும் என்று ஃபஹ்ருதீன் ராசி அவர்கள் சொல்கிறார்கள். தூதர் அவர்களுடன் இணைப்பதற்கு முடியாத சில செய்திகள் இருக்கிறது, அதற்கு விளக்கம் கொடுத்து பார்க்கலாம், அதெல்லாம் சரி செய்யலாம் என்று சொல்கிறார்களே, அப்படியும் செய்ய முடியாமல் போகிறது. அப்படி இருக்குமானால் அந்த செய்திகள் உறுதியாக விளங்கிக் கொள்ளுங்கள், அது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மீது சொல்லப்பட்ட பொய்யான செய்தி. விதியை என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒரு ஹதீஸ் ஆதாரபூர்வமானது என்று நீங்கள் சொன்னீர்களே ஆனால் 100% அது ஆதாரபூர்வமானது என்பது அல்ல அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த 46.
தத்ரீபு ராவில சொல்லப்படுகிறது, வைதா கீல ஹாதா ஹதீசுன் சஹீஹுன், ஒரு ஹதீஸ் ஆதாரப்பூர்வமானது என்று சொல்லப்பட்டால் ஃபஹாதா மானாஹு, இதனுடைய கருத்து என்னன்னா ஐ மத்தசல சனதுஹு மால் அவுசாஃபில் மதுக்குரா, நான் மேலே சொல்லி இருக்கக்கூடிய அந்த வர்ணனைகள் அனைத்தும் இதிலே இணைந்திருக்கிறது என்று அர்த்தம். அதாவது 5 நிபந்தனைகள் ஹதீஸ்களை சஹீஹானது என்று சொல்வதற்கு கொடுத்திருக்கிறார். இந்த 5 நிபந்தனைகளும் அதில் இருக்கிறது என்பது பொருள். ஃபகபில்நாஹு அமலன் பிலாஹில் இஸ்னாத், இஸ்னாதினுடைய வெளிப்படையான தன்மையை நாம் பார்த்து அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். லா அன்னஹு மக்துஉம் பிஹி ஃபி நஃப்ஸில் அம்ர், அந்த செய்தி முழுக்க முழுக்க உறுதியான சரியான செய்தி என்பது அதனுடைய பொருள் அல்ல. எப்போ ஹாதா ஹதீஸும் சஹீஹுன், இது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்று சொல்லிவிட்டார்களே, ஆனால் 5 நிபந்தனை கரெக்டா இருக்குன்னு அர்த்தமே தவிர அது 100% சரியானது என்பது அல்ல. காரணம் லி ஜவாசில் ஹத்தை வன் நிஸ்யானி அல சிகத்தி, நம்பகமானவர்களுக்கு மறதியும் ஏற்படலாம், தவறும் ஏற்படலாம். நீங்க நம்பகமானவன் சொன்னீங்க, அங்க யாரோ ஒரு ஆள்கிட்ட ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குன்னு அர்த்தம் தவிர இது 100% சரி என்பது அர்த்தம் அல்ல என்றும் ஹதீஸ் கலையிலே தத்ரீபு ராவியிலே எழுதியிருக்கிறாங்க. வாலம், நீ விளங்கிக்கொள், அன்னஹு கது யஜூ ஃபி கிதாபினா ஹாதா மினல் அஹாதீசி மாலா யசுக்கு ஃபி வலாயிஹி. நான் இந்த கிதாபுல அவருடைய புத்தகத்தில் சில ஹதீஸ்களை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதுல நம்ம பார்த்தோம்னா அது இட்டுக்கட்டப்பட்டது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கைரா அன்னஹு என்றாலும் லா யதஅய்யனு லனா அல்வாலிவு மினர் ருவாத்தி, அறிவிப்பாளர்கள்ல யார் இட்டுக்கட்டி சொன்னது என்பது நமக்கு தெளிவாகாது. வரும் பார்த்தவனே பளிச்சுன்னு தெரியுது இட்டுக்கட்டப்பட்டது, ஆனால் எந்த அறிவிப்பாளர் இதில் இட்டுக்கட்டினார் என்று தெரியாது. அடுத்த பக்கத்து எத்தஃபிகு ரிஜாலல் ஹதீசி குல்லுஹும் சிகாத், சில நேரங்களில் பார்த்தா அறிவிப்பாளர்கள் அத்தனை பேர்களும் நம்பகமானவராக இருப்பார்கள். ஆனால் வல் ஹதீஸ் மௌலூஉன் அவ் மக்லூபுன் அவ் முதல்லசுன், அந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்டதாக இருக்கும் அல்லது புரட்டப்பட்டதாக இருக்கும் அல்லது இருட்டடிப்பு செய்யப்பட்டதாக இருக்கும் என்று தெளிவாக மௌலூஆத்தில் இப்னுல் ஜௌசி சொல்றார்.
இதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் என்ன சொல்கிறார், முதலாவது இமாம் ராசி அவங்களுடைய கூற்றை சொல்கிறார். அதாவது இமாம் ராசி என்ன சொன்னாங்களாம், ஒரு ஹதீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது குர்ஆனுக்கு முரணாக இருந்தா, அந்த செய்தி வந்து ரசூல்லாவின் பக்கம் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தா, அதே போல் வந்து அதற்கு மாற்று விளக்கமே சொல்லாமல் இருந்தா, மாற்று விளக்கம் சொல்வதற்கு முகாந்திரமே இல்லாமல் இருந்தா, இப்படிலாம் இருந்தால் அது என்னவா, வைதா கதாலிக்க வைதா கான கதாலிக்க, அவ்வாறு இருந்தால் அது வஜபல் கவுலு அல் கித், அது வந்து பொய் என்பது உறுதியாகிவிடும் என்று இமாம் ராசி சொன்னதாக சொல்கிறார். அப்போ வந்து இப்படி தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், ரசூல்லாவின் பக்கம் இணைக்க முடியாத செய்தி இருக்குது, அதை வந்து மாற்று விளக்கமே கொடுக்க முடியல, எனவே நாங்கள் என்ன பண்ணுறோம், அது குர்ஆனுக்கு முரணாக இருக்குது. இப்போ இதுவெல்லாம் இமாம்கள் இட்டுக்கட்டப்பட்ட செய்திக்காக தொகுத்து சொன்ன விதிமுறைகள் தான். இந்த விதிமுறை அடிப்படையில் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஹதீஸை மறுக்கிறோம். அதே போல் நாங்கள் மறுக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் நம்பகமாக இருந்தாலும் கூட நம்பகமானவங்கள்ட்ட என்ன வரும், இது மாதிரி தவறு வரும், அது இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்க, சஹின்னு சொல்லிட்டா முழுக்க முழுக்க சஹிலாம் கிடையாது, இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி இப்படியான வாதத்தை வைக்கிறாங்க. இதற்கான நம்ம பதிலை பார்த்தோம்னு சொன்னோம்னா, இமாம்கள் வந்து இட்டுக்கட்டப்பட்டவைகளுக்கு சொன்ன விதிமுறைகள் வந்து இதில் ஒரு சில விஷயங்கள் வந்து உண்மையான விஷயமா இருக்கிறது. சிலதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அதை இமாம்கள் சொன்ன நோக்கத்தை மாற்றி விட்டு இவங்களுடைய ஹதீஸ் மறுப்புக்கு சாதகமாக வளைக்கவும் செய்கிறாங்க. இதில் முதலாவது வந்து இமாம் ராசி சொன்ன கருத்து சரியான கருத்து தான். இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸாக இருந்தால் ரசூலுல்லாவின் பக்கம் இணைக்க முடியாது, அது அடிப்படைகளுக்கு முரணாக இருக்கும், குரானுக்கு முரணாக இருக்கும், அதுக்கு மாற்று விளக்கமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்களா இல்லையா? இது வந்து 100% உண்மையான செய்தி விஷயம்தான். ஏன்னா இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க இன்றைக்கி மறுக்கிறாங்களா இல்லையா? இந்த ஹதீஸ் அப்படியா? இவங்க என்னென்ன ஹதீஸை மறுக்கிறாங்களோ அந்த ஹதீஸ்கள் அனைத்துமே வந்து மாற்று விளக்கமே கொடுக்க முடியாத அளவிற்கு உள்ள செய்தியான்னு சொன்னோம்னா நிச்சயமாக அப்படி கிடையாது. ஏன்னு சொன்னால் என்னென்ன ஹதீஸெல்லாம் மறுத்துருக்கிறாங்களோ, இப்போ சூனிய ஹதீஸாக இருக்கட்டும், மற்ற மற்ற ஹதீஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு எல்லாத்துக்கும் விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன வசனத்தை சொல்லி இவங்க இந்த வசனத்துக்கெல்லாம் இந்த ஹதீஸ் முரணாக இருக்குன்னு சொல்கிறாங்களோ அந்த அனைத்து வசனங்களுக்கும் அது எப்படி விளங்க வேண்டும், இப்படி முரணாக விளங்கக்கூடாது, இப்படி யதார்த்தமாக விளங்கிக் கொள்ளலாம்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து தெளிவாக விளக்கங்கள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியெல்லாம் இருந்து என்ன பண்ணுறாங்க, விளக்கமே எந்த இமாம்கள் விளக்கமே கொடுக்கல, இதுக்கு விளக்கமே உலகத்திலே கிடையாது, நாங்கள் ஆய்வு பண்ண வரைக்கும் உலகத்திலேயே அந்த விளக்கமே கிடையாது, எங்களுடைய ஆய்வு வந்து கடைசி எல்லை வரைக்கும் சென்று விட்டது என்பதை போல என்ன பண்ணுறாங்க, தாங்கள் ஒரு குறுகிய ஜமாத்தாக இருந்து கொண்டு அந்த ஜமாத்தில் ஒரு 4 பேர் அறிஞர்ன பேரில் நாங்கள் என்ன செஞ்சுட்டோம், எல்லா விளக்கங்களையும் பார்த்துட்டோம், எல்லா விளக்கத்தையும் பார்த்தா நாங்கள் என்ன ஹதீஸை மறுக்கிறோம்னு சொல்லி இப்படியெல்லாம் என்ன பண்ணுறாங்க இவங்க பேசி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ எந்தெந்த ஹதீஸை மறுத்தாங்களோ அறிஞர் பெருமக்கள் தெளிவாக இவங்க மறுத்த ஹதீஸுக்கு எல்லாத்துக்குமே விளக்கங்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுக்கு சொல்லப்பட்ட அந்த விதிகள் சரிதான், ஆனால் இவர்கள் மறுக்கக்கூடியது அந்த இடத்தில் உள்ளதான்னு சொன்னால் நிச்சயமாக கிடையாது. எல்லாத்துக்கும் விளக்கம் இருக்கிறது. இவங்க மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க, நாங்கள் மறுத்த ஹதீஸுக்கு எல்லாத்துக்குமே எந்த விளக்கமும் யாருமே சொல்லலை, நாங்கள் எல்லா இமாம்களும் இதுக்கு பற்றி பேசியிருக்காங்களா, இந்த நாங்கள் மறுக்கக்கூடிய ஹதீஸ் பற்றி இமாம்கள் வந்து விளக்கம் சொன்னாங்களான்னு சொல்லி நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். எல்லாத்தையும் பார்த்தாலும் எந்த இமாம் உலகத்தில் வந்து எந்த இமாம் விளக்கமே சொல்லலை என்று இவங்க சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னோம்னா எல்லாத்துக்கும் விளக்கம் இருக்கிறது. அப்போ இவங்க மறுக்கக்கூடிய ஹதீஸ் வந்து இந்த இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுக்கான அந்த வரையறையை வந்து முழுமையாக இவங்க என்ன செய்யலை, அதில் வந்து நடைமுறைப்படுத்தவில்லை. மாறாக இவங்க மறுத்த ஹதீஸுகளுக்கு அது வந்து ரசூலுல்லாவின் பக்கம் முறையாக விளக்கம் சொல்லி இணைக்கக்கூடிய ஹதீஸாக இருக்குது, குர்ஆனுக்கு முரண் இல்லாமல் விளங்கக்கூடிய ஹதீஸ்களாக இருக்கிறது. அப்போ இது முதலாவது விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் என்ன சொல்கிறாரு, சில ஹதீஸ் வந்து சஹீன்னு சொல்லிட்டோம்னா அது முழுக்க முழுக்க வந்து சஹீன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது, இதை இமாம்களே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இமாம் வந்து சுயூத்தி ரஹிம என்ன பண்ணாங்களாம், அவங்க தங்களுடைய தத்ரீபுர் ராவில சொல்கிறாங்க, சஹின்னு சொன்னோம்னா லா அன்னஹு மக்தூ பிஹி, அது முழுக்க முழுக்க சஹி என்று உறுதியானது கிடையாது என்ற வாசகத்தை இமாம் சொன்னாங்க என்று சொல்லி என்ன பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சஹின்னு சொல்லிட்டா அந்த நிபந்தனை தான் இப்போ பரிபூர்ணமாக இருக்குது, அது முழுக்க முழுக்க அந்த ஹதீஸை சஹின்னு சொல்ல தேவையில்லை, அப்படி சொல்ல முடியாது, அது இமாமே சொல்லியிருக்கிறாங்க. இமாம் சுயூத்தி வந்து ஹதீஸ் கலை மேதை, அவங்களே சொல்லிட்டாங்க பாருங்க, இதைத்தான் நாங்களும் சொல்கிறோம் என்று சொல்லி இமாம் சொன்ன இந்த வாசகத்தை, ஒற்றை வாசகத்தை வைத்துக்கொண்டு அதற்கான விளக்கங்களை பார்க்காம என்ன பண்ணுறாங்க, இவங்க மறுக்கக்கூடிய ஹதீஸ் அப்படித்தான் சொல்கிறாங்க. அங்கே நம்ம புரியணும், இமாம் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா வந்து சஹின்ற வார்த்தையை சொல்கிறாங்க, அசஹின்ற வார்த்தையை சொல்லலை. ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாசகம் பயன்படுத்துவாங்க. ஒரு ஹதீஸை வந்து சஹின்னு சொல்கிறது பொதுவாக சஹீன்னு சொல்லக்கூடிய கருத்தும் உண்டு. அதே போல் அசஹுன்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை பிரயோகம் இருக்கிறது. அசஹுன்னு சொன்னால் மிகச் சரியானதுன்னு அர்த்தம். மிகச் சரின்னு எதை சொல்லுவாங்கன்னா அதனுடைய அனைத்து விஷயம் சரியாக இருக்குது, அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருக்குது, அதை யாருமே குறை காணவில்லை, எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதே போல் அந்த கருத்தும் சரியாக இருக்கிறது, எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, அது எந்த குர்ஆனுக்கும் முரணாக இல்லை என்று என்ன பண்ணுவாங்க, இப்படியாக எல்லாரும் ஏற்றுக்கொண்ட செய்தி இருக்குது, அதுக்கு தான் அசகுன்னு சொல்லுவாங்க, மிக சரியானதுன்னு சொல்லுவாங்க. இமாம் அவங்க அந்த அசகான மிகச் சரியான ஹதீஸு அப்படின்னு சொல்லிட்டா அதுவும் வந்து ஒரு உண்மையிலே சஹி கிடையாது அப்படி அவங்க சொல்லலை. மாறா எந்த வார்த்தையை சொல்கிறாங்க, சஹின்னு தான் சொல்கிறாங்க. சஹின்னு சொன்னால் என்ன, இந்த அசகுன்னு சொல்லக்கூடிய மிகச் சரியானது என்று சொல்லக்கூடிய மிக சஹிஹானதுன்னு சொல்லக்கூடிய அந்த தரத்துக்கு கீழ் தரத்தில் உள்ளதான அது சஹின்னு சொல்லக்கூடியது. அந்த இதை ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா இமாமே சொல்கிறாங்க பாருங்க, ஏன்னா ஒரு அறிவிப்பாளர் வரிசை நமக்கு கிடைச்சிருக்கும், அது சஹியானதாக இருந்திருக்கும், ஆனால் அதை வந்து மிக சரியானது என்று நம்ம சொல்ல முடியாது, மிக சரி என்று உறுதியாக சொல்ல முடியாதுன்னு தான் அவங்க சொல்ல வர்றாங்களே தவிர ஒட்டுமொத்தமாக வந்து அதை வந்து ஆதாரபூர்வமானதே கிடையாது என்று முழுமையாக இவங்களை போல மறுப்பதற்கு இமாம்கள் சொல்லலை. அந்த வார்த்தையை எனக்கு கவனிங்க. அதே கிதாபில் இமாம் தெளிவாக தொடர்ந்து பேசுகிறாங்க, லா லா யுஜ்ஸமு ஃபி இஸ்னாதின் அன்னஹு அசஹ், அதாவது எந்த ஒரு அறிவிப்பாளர் தொடரை வைத்து நாங்களாக ஆய்வு பண்ணி நான் எங்களுக்கு கிடைச்சதை மட்டும் வச்சு அந்த அறிவிப்பாளர் தொடர் தான் மிக அசஹ், மிக உறுதியானது அப்படி சொல்ல முடியாது. அப்படித்தான் என்ன செய்ய முடியாது, உறுதியாக இது திட்ட தெளிவாக மிகச் சரியானதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னோம்னா அவங்க சொல்கிறாங்க, இன்னமா ரஜ்ஜஹ குல்லு மின்ஹும் பி ஹஸ்பி மா கவா இந்தஹு ஹுசூசன் பி இஸ்னாதி பலதி. ஏன்னு சொன்னால் சில பேர் வந்து தன்னுடைய அந்த நாட்டில் உள்ள அறிவிப்பாளர் அறிவித்த செய்தியை மட்டுமே சரி கண்டிருப்பாங்க. அப்போ அதுக்கு மாற்றமான செய்திகளும் வருவதற்கு இடம்பாடு இருக்கிறது. எனவே நான் என்ன செய்ய மாட்டோம், லா நஅதிலு பி அஹ்லி பலதினா அஹதன், நாங்கள் எந்த குறிப்பிட்ட அறிவிப்பாளர் தொடரையும் இது முழுக்க முழுக்க சரி என்று எல்லாத்துக்கும் என்ன செய்ய முடியாது, மிகச் சரி என்று சொல்லிட முடியாது. அந்த அறிவிப்பாளர் தொடருக்கு மாற்றமான மிக நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் வரலாம். அந்த மிக நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் வந்து இந்த அறிவிப்பாளர் தொடர் சொன்ன அந்த கருத்தை வந்து அதுக்கு முரணாக இருக்கலாம். அப்போ அது எல்லாம் நாங்கள் பாராமல் என்ன செய்ய முடியாது, எடுத்த உடனே எல்லாத்தையும் மிகச் சரியானது அசகுன்னு தான் சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்களே தவிர ஒட்டுமொத்தமாக வந்து இவங்களை போல் அது வந்து சஹியே கிடையாது, ஒட்டுமொத்தமாக வந்து அது மறுக்கப்பட வேண்டியது என்ற வாசகத்தை அவங்க சொல்லலை. இது நம்ம நன்கு நம்ம புரியணும். அப்போ இமாம் பெருமக்கள் எல்லாம் நுணுக்கமாக என்ன பண்ணாங்க, நுணுக்கமாக தேர்வு செய்து சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க வந்து சஹின்னு சொன்ன வார்த்தையை தான் சொன்னாங்க. சஹிங்கிறது அசகுன்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மிக கீழ்த்தரத்தில் உள்ளது. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸை மறுக்கக்கூடிய மக்கள் இவங்க என்ன செய்கிறாங்க, அசகான ஒரு மிகச் சரியான நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் இருக்குது, அது மிகச் சரியானது, அசகானது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று எல்லாரும் அங்கீகரித்திருக்காங்களா இல்லையா? எல்லாரும் அங்கீகரித்த அறிவிப்பாளர் வரிசையில் அறிவிக்கப்பட்ட ஹதீஸ்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க மறுத்து விட்டாங்க. இவங்க மறுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, மிக நம்பகமான அறிவிப்பாளர்கள் அறிவித்த அந்த நம்பகமான அறிவிப்பாளர் தொடரை எல்லாரும் சரி கண்டிருக்கிறாங்க. அதை என்ன பண்ணாங்க, இவங்க மறுத்து போட்டு அதுக்கு எதை ஆதாரமாக காட்டுறாங்க, மிக நம்பகம் அல்லாத அதில் வந்து எல்லாரும் அதை சரி காணாத சில செய்திகள் இருக்கும், அதை சஹின்னு தான் நாங்கள் சொல்லுவோம், அசகுன்னு மிகச் சரின்னு சொல்ல மாட்டோம். அதை பற்றி இமாம்கள் சொன்னது என்ன பண்ணுறாங்க, தங்களுக்கு சாதகமாக தவறாக வளைக்கிறாங்க. அப்போ இவங்க மிகச் சரியானது என்று தீர்ப்பளிக்கப்பட்ட அந்த அறிவிப்பாளர் வரிசையில் உள்ள செய்தியை மறுத்துவிட்டு அதுக்கு கீழ்த்தரத்தில் உள்ளதை அவங்க இமாம்கள் சொன்னதை வச்சு என்ன பண்ணுறாங்க, இதைத்தான் இமாம்கள் சொன்னாங்கன்னு சொல்லி தங்களுக்கு சாதகமாக தவறாக வளைக்கிறாங்க. இதை நம்ம நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து வார்த்தை விளையாட்டு விளையாடுறாங்க. இந்த ஹதீஸு துறையில் உள்ளவங்களுக்கு தான் என்ன செய்யும், சஹீனா என்ன அசஹன்னா என்ன, எதுக்காக அப்படி சொன்னாங்கன்று இதெல்லாம் விலாவரியாக பார்க்கக்கூடிய மக்களுக்கு தான் புரியும். இந்த வார்த்தை விளையாட்டை வச்சு என்ன செய்ய முடியும், மக்களுக்கு வந்து தவறாக சொல்லி தங்களுடைய ஹதீஸ் மறுப்பு சாதகமாக திணிக்க முடியும், திரிக்க முடியும். அந்த விளையத்தை இவங்க பார்க்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது என்ன சொல்கிறாரு இமாம் இப்னு ஜவுசி ரஹிமுல்லா என்ன பண்ணாங்களாம், அவங்க ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. நாங்கள் அதாவது வஅலம் அன்னஹு யஜீஉ ஃபி கிதாபின் ஹாதா மினல் அஹாதீசி மா லா யஷுக்கு ஃபி வதுஇஹி வகைர அன்னஹு லா யதஅய்யனு லனா வாதி. அதாவது எங்களுடைய கிதாபுலேருந்து சில ஹதீஸ்கள் வந்திருக்கும். அந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா அது வந்து இட்டு கட்டப்பட்டது என்பது சந்தேகம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த இட்டு கட்டி சொன்னவர் யார் என்று எங்களுக்கு உறுதியாக குறிப்பிட்டு சொல்லிவிட முடியாது என்ற வாசகத்தை சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவங்க திரும்பி தொடர்ந்து சொல்கிறாங்க, ஒகத் எத்தஃபிகு ஒரு ரிஜால் ஹதீஸி குல்லுஹும் சிகாத்துன், நம்பமான அறிவிப்பாளர்கள் அந்த வழியாக வந்த அனைவருமே, ஹதீஸை அறிவித்த அறிவிப்பாளர் அனைவருமே மிக நம்பகமானவங்களாக இருப்பாங்க. என்றாலும் வல் ஹதீஸு மௌதுஉன் அவ் மக்ரூபுன் சொல்கிறாங்க. அதாவது ஹதீஸ் எப்படி இருக்குமா, இட்டு கட்டப்பட்டதாக இருக்கும், சில சமயத்தில் அது வந்து மாற்றி தவறாக அறிவித்ததாக இருக்கும் என்று இமாம் இப்னு ஜவுசி சொல்கிறாங்கன்னு சொல்லி இந்த வாசகத்தை சொல்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சொல்கிறோம், இன்றைக்கி ஹதீஸு வந்து இட்டு கட்டப்பட்டு சொல்லப்பட்டிருக்கும், அவங்க நம்பமானம் இருந்தால் இருக்க வாய்ப்பு இருக்குது, அவங்கள்ட்டையும் தவறு வரும், அந்த யார் இட்டு கட்டி சொன்னாங்கன்னு எங்கள் கண்டுபிடிக்க முடியாது, நாங்கள் சொல்கிறோமா இல்லையா இன்றைக்கி? அதே மாதிரி தான் இப்னு ஜவுசின்னு சொன்னாங்க.
என்று சொல்லி இமாம் இப்னு ஜவுசி சொன்னதை வந்து என்ன பண்ணுறாங்க, மேலோட்டமாக அதை வந்து வாசித்து அதை தங்களுக்கு சாதகமாக வளைக்கிறாங்க. எப்படி வந்து சஹீஹானதை வந்து அசகை போல பேசினாங்களோ, மிகச் சரியானது என்று சொன்னதை போல பேசினாங்களோ, இமாம்கள் மிகச் சரின்னு சொல்ல முடியாதுன்னு சொன்னதை இவங்க வந்து தங்களுக்கு சாதகமாக வளைத்தாங்களோ, அதே போல தான் என்ன பண்ணுறாங்க, இதுலேயே வந்து மேலோட்டமாக இமாம் சொன்ன அந்த ஒரு வாசகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அதை எந்த கருத்தை நாடி சொன்னாங்க, எப்படிப்பட்டதை சொன்னாங்க, அதுக்கான விளக்கம் என்ன சொன்னாங்க, அந்த கித்தாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவங்க வாட்சி காட்டக்கூடியது வந்து 106வது பக்கத்தில் வந்திருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்னு ஜவுசியுடைய மௌதுஆத்தில் அவங்க வந்து 95வது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை மேலேயே பேசியிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மேலே பேசி அந்த ஒரு துண்டை மட்டும் எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, கீழே அதை விளக்கப்படுத்துறாங்க இல்லையா, அந்த விளக்கத்தை என்ன செய்ய முழுசாக வந்து மக்களுக்கு சொல்லாமல் அதை மறைத்து விட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து தங்களுடைய ஹதீஸ் மறுப்பு சாதகமாக சொல்கிறாங்க. இவங்க மறுத்தது மிகச் சரியான அறிவிப்பாளர் வரிசையை கொண்டு ஹதீஸ்களை மறுத்துருக்குறாங்க. இதை மறுத்துப்பட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த அறிவிப்பாளர்ட்டையும் தவறு வரும், இதைத்தான் இமாம்கள் சொன்னாங்க, யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, இட்டுக்கட்டப்பட்டவர், அப்படியே இட்டுக்கட்டப்பட்டவர் கண்டுபிடிக்காமே இட்டுக்கட்டப்பட்ட செய்தி வந்து இமாம்கள் மூலமாக பதிவு செய்யப்பட்டுரும், யாருமே கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க என்று சொல்லி என்ன பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட வாதம் வைக்கிறாங்களா இல்லையா? இந்த வாதத்தை தான் இமாம் இப்னு ஜவுசி சொன்னதை போல சித்தரிக்கிறாங்க தவறாக. மாறாக பார்த்தீங்கன்னா இமாம் இப்னு ஜவுசி ரஹிமஹுல்லாஹ் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க ஏன் இந்த வார்த்தையை சொன்னாங்க, அதாவது நாங்கள் சில ஹதீஸை கொண்டு வந்திருப்போம், அந்த ஹதீஸ் வந்து இட்டு கட்டப்பட்டது என்று தெளிவாக உள்ளதான், சந்தேகம் கிடையாது. ஆனால் இட்டு கட்டி சொன்னவர் யார் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது, நம்பகமான அறிவிப்பாளர் இருப்பாங்க, ஆனால் அவங்கள்ட்டையுமே வந்து சில நேரங்களில் இட்டு கட்டப்பட்ட செய்தி வந்துடும் அல்லது புரட்டி தவறாக அறிவித்த செய்தி வந்துடும் என்று ஏன் சொன்னாங்கன்னா அதுக்கான காரணத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க பாருங்க. இந்த விஷயத்துக்கு விளக்கத்தை சொல்லும் பொழுது ரெண்டு விதமாக அதை விளக்கப்படுத்துகிறாங்க. அதை முதலாவது சொல்கிறாங்க அல் கிஸ்முல் அவ்வல், முதலாவது வகையை சொல்கிறாங்க பாருங்க. ஐயக்கூனல் பாதுல் ஜனாதிகா அவ் பாதுல் காதிபீன கத தஸ்ஸ தாலிக்கல் ஹதீஸ ஃபி ஹதீசி பாது சிகாத்தி. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, சில வந்து மதம் மாறி சென்றவங்க இருப்பாங்க, இஸ்லாத்துக்கு விட்டு மதம் மாறி சென்றவங்க, அல்லது வந்து சில பொய்யர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவர்கள் நம்பகமான அறிவிப்பாளருடைய ஹதீஸில் தங்களுடைய தவறான அந்த இட்டுக்கட்டப்பட்ட செய்தி நுழைச்சிருவாங்க. நுழைச்சி என்ன செய்வாங்க, அது நம்பகமானவங்க பேரில் அடிச்சு விட்ருவாங்க, தவறாக சொல்லிடுவாங்க. இப்போ என்ன செய்யப்படும், அந்த ஹதீஸை கேட்டு அறிவிக்கக்கூடிய என்ன பண்ணுவாங்கன்னா, ஹத்தஸ பிஹி பி சலாமதி சத்ரிஹி ஃபதன்ன மின்ஹு அன்னஹு மின் ஹதீஸிஹி. அதாவது அந்த ஹதீஸ் எந்த நம்பகமான அறிவிப்பாளருடைய ஹதீஸில் இவங்க தன்னுடைய சொந்த கருத்தை இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை நுழைச்சு சொன்னாங்களோ, அவங்க என்ன செய்வாங்க, இவங்க அதை போய் அறிவிக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட இருந்து கேட்டு அறிவிக்கக்கூடியவங்க அந்த நம்பகமானவர் தான் இதையும் சொன்னார், எதை இட்டு கட்டி சொன்னாங்களோ இவங்க அதையும் நம்பகமானவர் தான் சொன்னார் என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, அறிவிச்சு விட்ருவாங்க ஒட்டுமொத்தமாக. அப்போ என்ன ஆகும்னு சொன்னோம்னா வந்து அப்போ இவங்களுடைய யார் இட்டு கட்டி சொல்லி நுழைச்சாங்க என்பது வெளிப்படையாக தெரியாது, ஏன்னா நம்பகமானவங்க பேரில் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இட்டு கட்டி நுழைச்சவங்களுடைய பெயர் வெளியே தெரியாது. அதை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னோம்னா, இது கண்டுபிடிக்காம ஒரே அடியாக கண்டுபிடிக்காம போக முடியாது. அது இமாம் தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க. அதாவது அப்படி இருக்கக்கூடிய இந்த இதை பொறுத்த வரைக்கும், இந்த வகையை பொறுத்த வரைக்கும் இதில் தான் வகத் இபுதலா ஜமாத்து மின் சலஃபி பிஹா மிஸ்லி ஹாதா, இது போன்ற விஷயத்தில் தான் இமாம்கள் முன் சென்ற சலஃபுகள் ஹதீஸ்கலை வல்லுநர்கள் வந்து சோதிக்கப்பட்டாங்க. இது கண்டுபிடிக்கிறது சிரமம். ஆனாலும் சொல்கிறாங்க, இதை வந்து யார் கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னோம்னா அந்த கலைகளை தேர்ச்சி பெற்ற மக்கள் என்ன பண்ணுவாங்க, இதை கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற வாசகத்தை என்ன பண்ணுறாங்க, தெளிவாக இமாம் அவங்க சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அதாவது வலா யுரஃபு தாலிக்க இல்லா நுகாத், அதாவது இந்த இப்படியெல்லாம் வந்து பொய்யர்கள் வந்து நம்பமானவங்களுடைய செய்தியில் தங்களுடைய சொந்த கருத்தை சொல்லி நம்பகமானவங்க பேரில் பரப்பி விட்டுருவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அவங்கள்ட்ட கேட்குறவங்க நம்பகமானவங்க தான் அதை அறிவிச்சாங்கன்னு சொல்லி தப்பாக மக்களுக்கு சொல்லிடுவாங்க. அப்போ இதை பற்றி யார் அறிய முடியும்? அந்த ஹதீஸ் கலையில் மிக ஆழமாக உள்ள அந்த குறையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையா? ஆழமாக உள்ள இமாம்கள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, இதை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ கண்டுபிடிக்கவே முடியாது என்று சொல்லலை. ஆழமாக இந்த துறையில் வந்து அறிவு படைத்தவர்கள் அவங்க என்ன செய்வாங்க, இதை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு வகையை சொல்கிறாங்க. இப்படியான செய்திக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறாங்க பாருங்க. ஐயக்குனர் ராவி ஷர்ஹன், ஒரு அறிவிப்பாளர் என்ன செய்வார்னா அவர் தானே எல்லாத்தையும் அறிவிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டவராக இருப்பார். அப்போ என்ன செய்வார், ஃபேஸ்முல் ஹதீஸ மின் பாதி லுஅஃபாய் வல் காதிபீன அன் ஷேஹின் கது ஆசரஹு, அதாவது அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு யாராவது நம் நம்பகமான ஒரு ஷேக் இருப்பார், ஒரு நம்பகமான ஒரு ஹதீஸ் கலை நிபுண இமாம் இருப்பார். அவர் மூலியம் என்ன பண்ணுவாங்க, பொய்யர்கள் அவர் பேரை சொல்லி இந்த பொய்யர்கள் அவர்கிட்ட கேட்டதாக என்ன பண்ணுவாங்க, அறிவிச்சிருவாங்க. இவர் என்ன பண்ணுவார், இந்த ஹதீஸை அதிகமாக அறிவிக்க வேண்டும் என்று ஆசையுடையவர் என்ன பண்ணுவார், இந்த பொய்யர்கள் வந்து சொன்னதை நம்பிக்கொண்டு என்ன செய்வார்னா, இந்த பொய்யர்கள் பேரை சொல்லாமல் நேரடியாக தானே அந்த இமாம்கிட்ட கேட்டதை போல் என்ன பண்ணுவார், இவர் ஹதீஸை அறிவிக்க வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக அந்த இமாம்கிட்ட இவரே கேட்டதை போல் அறிவிச்சுவார். இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா, அங்கே எப்படி முன்னால் உள்ள சொன்ன வகையில் வந்து நம்பமானவங்க சொன்னதாக இவங்க இட்டு கட்டி பரப்பி விட்டுருவாங்களோ, அதே போல் இங்கே எப்படி நடக்குது, இப்போ இட்டு கட்டப்பட்டவங்கள்ட்ட கேட்டு போட்டு எஸ்குத்து இஸ்மா அல்லது சமியா மின்ஹு, யார்கிட்டருந்து கேட்டாரோ அவங்க பேரை விட்டுருவார். எந்த இட்டு கட்டப்பட்ட நபர்கிட்ட கேட்டாரோ அவங்க பேரை விட்டு போட்டு அந்த இமாம்கிட்ட இருந்து என்ன பண்ணாங்க, இவரே கேட்டதை போல அவங்க நம்பிடுவார். அவர் நம்பி இட்டு கட்டப்பட்ட இவருக்கு தெரியாது, ஆனால் பின்னால் வந்து இமாம் கண்டுபிடிப்பாங்க. அவங்க யார்கிட்ட இருந்து கேட்டாலும் அவங்க பேரை சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ இமாம்களுக்கு வந்து பேரை சொன்னதானே தெரியும் யார் இட்டு கட்டினாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லாமல் தன்னுடைய தானே அந்த இமாம்கிட்ட கேட்டு அறிவிச்சதை போல் அறிவிக்கும் பொழுது அப்போ என்னாகும், அப்போ யார் இட்டு கட்டி சொன்னானே தெரியாமல் போயிடும். அப்போ இப்படிப்பட்ட இக்கட்டான விதிவிலக்கான இடத்தை தான் இமாம்கள் சொன்னாங்க. அதையும் என்ன சொன்னார் இமாம் இப்னு ஜௌசி, அதை வந்து வலா யாரிஃபு தாலிக்கு இல்லை நுகாத், ஹதீஸ் கலையில் வந்து மிக ஆழமாக அறிவுடைய இமாம்களை தவிர யாராலும் யார் இதில் சொன்னாங்க எங்கேருந்து தப்பாக வந்திருக்கு, இவர் யார்கிட்டையும் கேட்டு இவர் வந்து என்ன பண்ணிட்டார், இவர் கேட்டதே போல் சொல்லிட்டாரு, ஆனால் இவர் யார்கிட்டையும் கேட்டிருக்காரு. அதே போல் நம்பகமான அறிவிப்பாளர் வந்து நம்பகமாக அறிவிச்சிருக்கிறாரு, ஆனால் இதில் எப்படி இந்த வாசகம் நுழைஞ்சது, அப்போ இவர் சொல்லலை, அப்போ யாரோ இட்டுக்கட்டி சொல்லிட்டான் என்று என்ன பண்ணுவாங்க, இந்த ரெண்டு வகையுமே பிரித்து என்ன பண்ணுவாங்க, அதில் ஆழமாக அறிவுடையவங்க, ஆழமாக பார்க்கக்கூடியவங்க, ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்க அவங்க அறிந்து கொள்வாங்கன்னு சொல்கிறாங்க. அறியவே முடியாதுன்னு சொல்லலை. அப்போ வந்து எதை சொன்னாங்க என்று நம்ம இந்த விளக்கத்தை பார்த்தா தான் புரியும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, தெளிவாக இமாம்கள் எல்லாரும் எடுத்து இட்டு கட்டப்பட்டவர்கள் என்று தெளிவாக சொன்னதுக்கு பின்னாலேயும் இட்டு கட்டப்பட்டவர் யார் என்றே அறியப்படாமையே செய்தி வந்து இருக்காது. அப்படி இருந்தோம்னு சொன்னோம்னா இட்டு கட்டப்பட்ட செய்தி அது வந்து இட்டு கட்டியவர் யாருன்னே தெரியாது, யாருமே கண்டுபிடிக்க முடியாது என்று எப்படி இந்த விஷயம் சொன்னதா சொல்கிறாங்களா இல்லையா? அப்படி சொல்லலை. அவங்க அறிவுல ஆழமாக உள்ளவங்க கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தால் ஒரு பேச்சுக்கு வந்து இட்டு கட்டப்பட்ட செய்தி யாரென்றே கண்டுபிடிக்க முடியாமல் இருந்துட்டுனா அப்போ என்னங்க மார்க்கத்துக்கு உத்தரவாதம் இருக்குது? அப்போ யார் வேணால் எதையும் சொல்லிடலாமா இல்லையா? என்ன சொல்லுவாங்க இமாம்கள், இந்த அறிவிப்பாளர் சம்பந்தமான விஷயத்தை வந்து ஆழமாக யார் சரியானவங்க யார் பொய்யர்ன்றது இமாம்களை வந்து பிரித்து ஆராயாமல் இருந்திருந்தாங்கன்னா இஷ்டத்துக்கு மார்க்கத்தில் யார் வேணால் எதையும் சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து யாரும் இஷ்டத்துக்கு சொந்த கருத்தை திணிக்க முடியாத அளவுக்கு நிபந்தனையிட்டு ஆழமாக இப்படியெல்லாம் இக்கட்டான நிலைமை வந்தாலும் கூட அது என்ன பண்ணியிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா இமாம் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய அதே கிதாபில் வந்து ஒரு தலைப்பு போடுறாங்க. என்ன தலைப்புன்னு சொன்னோம்னா கைஃப யுரஃபுல் வதஉ ஃபில் ஹதீசி, ஹதீஸில் இட்டு கட்டப்பட்டவைகளை வந்து அறிந்து கொள்ளக்கூடிய வழிமுறைன்னு போடுறாங்க, அடையாளங்கள்னு போடுறாங்க. அந்த அடையாளங்கள் சொல்லும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா இமாம் இந்த சனது ரீதியாக சொல்கிறாங்க, அறிவிப்பாளர் வரிசை ரீதியாக சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது சொல்கிறாங்க ஐயக்கூனல் ராவி கத்தாபன் மஅரூஃபன், அவர் எப்படி இருப்பார், அறியப்பட்ட பொய்யராக தான் இருப்பார் என்று தெளிவாகவே இமாம் சொல்கிறாங்க. தொடர்ந்து சொல்கிறாங்க, ஒன்று முதலாவது அப்படி இருப்பார். ரெண்டாவது சொன்னோம்னா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயக்கூன யாத்தரிஃப வாதிஉஹு பில் வதஇ அவ் யக்ரத் பிதாலிக, அதாவது அந்த இட்டுக்கிட்டு சொன்னவர் வந்து தான் தான் சொன்னேன் என்று ஒத்துக்கொள்வார். அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, இமாம்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும், தெளிவாக தான் இருக்கும் என்றது என்ன பண்ணுறாங்க. அதே போல் சொல்கிறாங்க ஐயக்கூன ஹுனாக்க கரினத்துன் வராவி ததுல்லோ அல வத, அதாவது அறிவிப்பாளர் வந்து இட்டுக்கட்டி சொல்லிவிட்டார் என்று தெளிவாக கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு தான். அதில் வந்து இந்த அறிவிப்பாளர் தான் தப்பாக சொல்லிட்டாரு, மற்றவங்க யாரும் சொல்லலை என்று எந்த நபர் இட்டுக்கட்டி சொன்னாரோ அவர் மீது இட்டுக்கட்டி சொல்லியதை அறிவிக்கக்கூடிய ஒரு தெளிவான சான்று இருக்கும் என்று என்ன பண்ணுறாங்க, இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை வந்து அறியக்கூடிய அடையாளங்களை சொல்லப்பட்டு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்லலை, இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அறியக்கூடிய இடத்துல இமாம் என்ன சொல்லலை, அறிவிப்பாளரை அறிய முடியாமல் இருக்கும் அப்படின்னு வாசகத்தை சொல்லலை. அதில் ஆழமாக அறிவு உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இமாம் அவர்கள் என்ன பண்ணலை, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸை வந்து இருக்கும், அதை அறிவிப்பாளர் கண்டுபிடிக்காம படாமே போயிடும் என்று என்ன செய்யலை, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸோட அடையாளத்தை பேசும்பொழுது இமாம் அவங்க அந்த கருத்தை சேர்க்கிறேன்னு சொன்னோம்னா அப்போ என்ன அர்த்தம், இமாம் சொன்னது விதிவிலக்காக சொன்னது, அப்படி இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் அதையும் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்போ இவங்களை போல இட்டுக்கட்டப்பட்ட அறியப்பட்ட யாருன்னே தெரியாமையே ஹதீஸ் வந்திருக்கும், இவ்வளோ காலமாக வந்து அப்படி வந்து இமாம்கள் மார்க்கத்தை பாதுகாக்காம வந்து கொண்டு சேர்த்துட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா அப்போ மார்க்கத்துக்கு களங்கம் ஏற்படுதா இல்லையா? அப்போ மார்க்கத்தை களங்கம் ஏற்படுத்தி கூட என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ஹதீஸ் மறுப்பை வந்து சரிக்கட்ட பார்க்குறாங்க. அப்போ எப்படிப்பட்ட மக்கள் அல்லாஹ் பயந்து கொள்ள வேண்டும். இமாம்கள் இவ்வளோ தியாகம் பண்ணி எல்லாம் செய்து ஹதீஸ் இட்டுக்கட்டப்பட்டு வந்துடும் என்று இவங்க சொல்கிறாங்களா இல்லையா? இதுதான் மார்க்கத்துக்கு கேலிக்குத்தாக்கக்கூடியது, மார்க்கத்தின் பாதுகாப்பை வந்து களங்கப்படுத்தக்கூடியது. இப்படி யாரும் என்ன செய்யல, மார்க்கத்தில் இமாம்கள் நடந்து கொள்ளவில்லை, அப்படி அல்லாஹ் வைக்கவில்லை, அல்லாஹ் மார்க்கத்தை பாதுகாத்தான். பாதுகாக்கப்பட்ட மார்க்கத்தை முறையாக நாம் என்ன செய்யணும், அறிந்து கொள்ள வேண்டும். அதை முறையாக மக்கள் சொல்லணும். எனவே இமாம்கள் மீது அவதூறை பரப்பாமல், இமாம்கள் சொன்ன விஷயத்தை வந்து முழுசாக எடுத்து சொல்லாமல் அரைகுறையாக சொல்லி தங்களுடைய ஹதீஸ் மறுப்புக்கு சாதகமாக ஆக்கிக்கொண்டு மார்க்கத்தினுடைய அந்த பாதுகாப்பை களங்கப்படுத்தக்கூடியதை இட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படிப்பட்ட மக்களுக்கு தெளிவான அறிவையும் தெளிவான சிந்தனையும் அவர்கள் மறுத்த ஹதீஸ்களை மீள் பரிசீலனை செய்வதற்கும் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.